ஆனால் இவங்களை இதோட விட்டுறக்கூடாது. அனுப்பி வச்சு விவாத அறைகள் விடுவாங்க. ஜமாத்துல் உலமா வாங்க. நீங்க யார் இப்ப? இவர்களுக்கு நீங்க யார்? தலைமை தாங்கிறவங்களா? இவங்களோட சேர்ந்து இருக்கிறவங்களா? இவங்களுக்கு எதிரானவங்களா? நாளைக்கு இவங்க சொல்லிடக்கூடாது, நாங்க ஜமாத்துல் உலமா, இவங்க மஜ்லிசுல் உலமா, அதாவது மதரசத்துல் உலமா, மக்தபுல் உலமா, தர்சுல் குரான், அன்வாருல் குரான், அஹ்லா, இப்படி ஏதாவது புதுசு புதுசாக 1000 பேர் வருங்க. எதை நம்புவீங்க? இவங்க SYZ, இவங்க BYF, இது மாதிரி நாங்கெல்லாம் கிடையாது, இப்படி ஏதாவது புதுசாக சொல்லக்கூடாது. நீங்கள் யார்? ஜமாத்துல் உலமா வந்துருங்க பேசாம. இவங்களை அங்கீகரிச்சிருக்கீங்கல்ல, இந்த பேசுகிற ஆட்களை எல்லாம் நீங்கள் அங்கீகரிக்கிறீங்களா இல்லையா? மேடையில் ஏத்துறீங்களா இல்லையா? ஜமாத்துல் உலமா கொள்கை என்ன? மௌலுது ஓதுறது சரிங்கிறீங்களா? ஷிர்கு இல்லைங்கிறீங்களா? ஏன்னா அதில் தப்லீக் மக்களும் இருக்கிறாங்க இல்லையா? மௌலுதை எதிர்க்கிற புறக்கணிக்கிற மக்களும் அதில் இருக்கிறாங்க. எல்லாரும் ஒரு மித்து ஒரு மசூரா பண்ணிட்டு வாங்க. ஏங்க பாவா எல்லாரும் வாங்க பாவா, அப்படி அத்தனை ஒரு மசூரா போட்டு சிறப்பு ஆலோசனை கூட்டம் போட்டு மௌலுது சரிங்களாமா தப்புங்களாமா, சிறுக்குங்களாமா பிதத்துங்களாமா, பிரமத கலாச்சாரங்களாமா, இல்லை நம்ம கலாச்சாரம் தான் சொல்லலாமா, ரபியில் உள்ள ஓதலாமா, ரபியில் ஆகிரில் ஓதலாமா, இல்லை செய்யலாமா வேணாமா, இல்லை இப்போதைக்கு இது கிடப்பில் போட்டுருவோமா, என்ன மாதிரி தௌஹீத் ஜமாத்தோட பேசலான்னு பேசிட்டு வாங்க. ஆனால் தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள், ஜமாத்துல் உலமாவை கூப்பிட்டாலும் சரி, ஜம்மியத்து உலமா ஹிந்துன்னு இந்திய அளவில் கூப்பிட்டாலும் சரி, குப்பைகளுக்கு கியாமத்து நாள் வரைக்கும் ஆதாரம் காட்ட முடியாது. தெள்ள தெளிவாக சொல்கின்றோம், அல்லாஹ்வுடைய தூதரை நேசிப்பது என்றால் அவர்களின் சொல்லுக்கு மதிப்பளித்து அவர்களின் கட்டளைக்கு ஏற்றவாறு நம்முடைய வாழ்க்கையை அமைத்து நாளை மறுமை நாளில் அல்லாஹ்வுடைய நேசத்தையும் பெற்றவர்களாக சுவனத்திற்கு செல்லக்கூடியவர்களாக பயணிப்பதுதான் நேர்வழி. அந்த நேர்வழியை நோக்கி உங்களை அன்போடு அழைக்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.